உள்ளூராட்சி திருத்த சட்டமூலம் சமர்ப்பிப்பு புதிய வேட்புமனுக்களை கோருவதற்கு நடவடிக்கை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். உள்ளூராட்சி தேர்தல்கள் விசேட ஏற்பாடுகள் தொடர்பான சட்டமூலத்தை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்திம அபேரத்ன முதலாம் வாசிப்பாக நேற்றைய தினம் சபையில் சமர்ப்பித்ததாகவே அந்த செய்தியை பிரதானமாக சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக parliament த்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற அமர்வில் சட்டமூல சமர்ப்பண முன்னறிவித்தலின் பிரகாரம் அந்த சட்டத்தினை அவர் சட்டமூலத்தை சமர்ப்பித்திருக்கிறார். பாராளுமன்ற செயலாளர் நாயகம் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீர இந்த சட்ட சட்ட வரைவினுடைய நோக்கத்தை பின்வருமாறு சபைகளுக்கு வாசித்திருந்தார். குறித்த சில உள்ளூர் அதிகார சபைகளுடைய தேர்தல்கள் கோரப்பட்டு பிற்போடப்பட்டுள்ளதை அடுத்து அந்த உள்ளூர் அதிகார சபைகள் தொடர்புடைய புதிய நியமன பத்திரங்களை கோருவதற்காக தேர்தல்கள் நடத்துவதற்காகவும் ஏற்பாடு செய்வதற்கும் அத்துடன் அதனோடு தொடர்புபட்ட அல்லது அதன் இடை நேர்விளைவான கர்மங்களுக்காக உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் சட்டம் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்றாம் மாதம் ஒன்பதாம் தேதி நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை முன்னெடுத்திருந்த நிலையில் நிதி நெருக்கடி காரணமாக கால வரையறையின்றி அது பிற்போடப்பட்டது. இவ்வாறான நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் பிற்போடப்பட்டுள்ளதால் நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கிறது என உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்து உடனடியாக தேர்தலை நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தியிருந்தது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களுக்கு அமைய தேர்தலை நடத்துவது சாத்தியமற்றது. ஆகவே மீண்டும் வேட்பு மனுக்களை கோருமாறு அரசியல் கட்சிகள் வலியுறுத்தியதை தொடர்ந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆலோசனைக்கு அமைய புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளும் வகையில் குறித்த சட்டமூலத்தை முதலாம் வாசிப்புக்கு சமர்ப்பித்திருக்கிறது என்ற விடயத்தினை அவர் வாசித்திருந்ததை நாங்கள் பிரதானமான விடயமாக காணப்பட்டு காணக்கூடியதாக இருந்தது.